அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணிங்க. அலுவலக உதவியாளர் commercial tax department வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளருக்கு வந்து வருகிற 24/10/2025 அன்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்காணல் வந்து நடைபெற இருக்கிறது. அதனால் இந்த நேர்காணலில் நீங்கள் கலந்துக்கிறணும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய பேர், நீங்கள் எந்த மாவட்டம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. தமிழ்லையே டைப் பண்ணிடுங்க. இந்த வகுப்பில் நான் இலவசமாக கலந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்ட்டு மெசேஜ் அனுப்பிடுங்க. உங்களுடைய நேம் எந்த இடத்துல இருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை அண்டர்லைன் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு உங்களை வந்து வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணி விட்ருவோம். நீங்கள் நாங்கள் வகுப்பில் கொடுக்குற டீட்டெயில்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் கலந்துக்கலாம். கண்டிப்பாக நிச்சயம் நீங்கள் இதில் போயிடலாம். பொது பிரிவுக்கு 4 பணியிடங்கள் இருக்குது. ஓஏக்கு, எஸ்சிஏக்கு 1 இருக்குது. எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 போஸ்டிங் இருக்குது. பிசிக்கு வந்து 5 போஸ்டிங்கு, எஸ்சிக்கு வந்து 3 போஸ்டிங் இருக்குது. பிசிஎம்முக்கு வந்து 1 போஸ்டிங் இருக்குது. மொத்தம் 18 போஸ்டிங்கு. உங்களை கூப்பிட்டுருக்கோடைய மொத்த எண்ணிக்கை வந்து 54 கிட்ட இருக்குது. சரிங்களா? அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் இதை வந்து டீல் பண்ணணும். அசால்ட்டாக இருக்காதீங்க. முதல் நிலை நேர்காணலுங்கிறது வேற, இரண்டாம் கட்ட நேர்காணலுங்கிறது வேற. சரிங்களா? அதனால் அசால்ட்டாக இருந்துட்டு என்ன யாரும் சொன்னால் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்துடாதீங்க. இது முக்கியமான உங்களுடைய, ஏன்னா அந்த இன்டர்வியூ உங்களுக்கு முடிஞ்ச உடனே அன்னைக்கே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட தான் நீங்கள் ஊருக்கு வர்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் இதை வந்து அசால்ட்டாக நினைக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து இதை எழுதி பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா தயவுசெய்து இந்த சேனலை அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இதை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். இது முற்றிலும் ஃப்ரீ தான், எந்த ஒரு பேமெண்ட்டும் கிடையாது. அதனால் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் ஆப்ஷன் ஆயிருப்பீங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த இன்டர்வியூ நடந்து கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அடுத்தடுத்து சேனலில் வந்து வேலைவாய்ப்பு நியூஸ் வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து வேலையை வந்து வாங்கிடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல அந்த இன்டர்வியூக்கு என்னென்ன இதெல்லாம் கொண்டு போனீங்களோ அதே சேம் தான் எல்லா இதுவும் நீங்கள் கொண்டு போகணும். சரிங்களா? ஆமாம், எல்லா இதுவும் நீங்கள் சேமாக வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அசால்ட்டாக இருக்கிறாதீங்க.
இந்த லிஸ்ட்டில் ஏற்கனவே நம்ம இந்த இன்டர்வியூ லிஸ்ட்டெல்லாம் போட்டுட்டோம். சரிங்களா? இதில் உள்ளவங்க வந்து இந்த கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. கிட்டத்தட்ட ஒரு 54 பேரை வந்து உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? அசால்ட்டாக இருக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பணிக்கு வந்து போயிடலாம். நாளை முதல் உங்களுக்கு வந்து நாளை முதல் இரவு 8 மணிக்கு உங்களுக்கு இந்த வகுப்பு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதில் கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. நீங்கள் இப்போ வந்து இதை இப்போ சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் தீபாவளியெல்லாம் பார்க்காதீங்க. தீபாவளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த தீபாவளி உங்களால் கொண்டாட முடியாது. அதனால் தீபாவளியை கூட மறந்துட்டு நீங்கள் இதுக்கு உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்றுலாம். ஏன்னா நாள் ரொம்ப கம்மி. அதனால் உங்களை நான் வந்து சேஃபாக தான் கிளாஸ் இருக்கும். அதில் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வேலை கிடச்சி போவீங்க. உண்மையாக உறுதியாக வந்து போவீங்க நீங்கள் கண்டிப்பாக. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டூடெண்ட்ஸு இதில் பாஸ் பண்ணி இப்போ வேலைக்கு போயிட்டாங்க நிறைய பேர். அவங்களே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுப்பாங்க. அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம்.